ரொம்ப ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் அண்ட் பிரஷர்ல கஷ்டப்படுறீங்களா? குடும்பத்தில் சதா பிரச்சனையா? அப்ப உங்களுக்கான ஒரே சொல்யூஷன் இதுதான். மூலக்கணலை எழுப்பும் வாசி யோகாசனங்கள் மற்றும் அக ஒளி தீட்சை. இடம் VMA hall, மேற்கு மாம்பலம், சென்னை. மேலும் விவரங்களுக்கு அழைக்கவும் 9443653355. கலந்து கொள்ளும் அனைவருக்கும் குரு பெருமானால் சக்தி உருவேற்றப்பட்ட ருத்ராட்ச மாலையும் வழங்கப்படும்.
ஒருத்தவங்க பிறந்த கிழமை வச்சு மட்டும் ஒருத்தவங்களோட குணாதிசயங்கள் அவங்க எப்படி இருப்பாங்க கணித்து சொல்ல முடியுமா?
என்ன கிழமையில பிறக்கிறாங்களோ அந்த கிழமைக்குண்டான பலனை அவன் அனுபவித்தே தீர வேண்டும் வாழ்க்கையில். அதுல தப்பவே முடியாது.
ம்.
சார், கெட்டு போறதுன்னா என்ன நினைச்சுக்கிறாங்க?
ம்.
8ஆம் இடத்துல இருந்தா கெட்டு போகுது, 12ஆம் இடத்துல இருந்தா கெட்டு போகுது, கிடையாது.
ம்.
ஜோதிடம் என்பது மேலோட்ட பார்த்தா வேற மாதிரி தெரியும், உள்ள பார்த்தா வேற மாதிரி தெரியும். விருச்சக லக்னத்துல பிறகிறார், வெள்ளிக்கிழமையில பிறகிறார், சுக்கிரன் மீனத்துலனா காதலிப்பார். இப்ப அந்த காதல் சக்சஸ் ஆகுதா இல்லையான்றதெல்லாம் 2, 5, 7, 11 காம்பினேஷன் வச்சு நம்ம பார்க்கணும்.
ம்.
கிழமை என்பது இன்றைய காலையில சூரியன் உதிக்குது இல்ல, மறுநாள் காலை சூரியன் உதயம் வரைக்கும் ஒரே கிழமை தான். 12 மணிக்கு மேல ஆயிடுச்சுன்னா இந்த இங்கிலீஷ் டேட்ல மாத்திரம்.
ம்.
ஆனா கிழமை அப்படி மாறக்கூடாது. நீங்கள் என்ன கிழமை பிறந்த, செவ்வாய்க்கிழமை பிறந்தா முருகரை பிடிச்சிங்க, புதன்கிழமைனா பெருமாளை பிடிச்சிங்க, வியாழக்கிழமைனா சாய்பாபா ராகவேந்திரரை பிடிச்சிங்க, வெள்ளிக்கிழமைனா காஞ்சிபுரம் காமாட்சி மதுரை மீனாட்சி அம்பாளை பிடிச்சிங்க, சனிக்கிழமைனா ஆஞ்சநேயரை பிடிச்சிங்க, விநாயகரை பிடிச்சிங்க, ஞாயிற்றுக்கிழமைனா சிவனை பிடிச்சிங்க.
ம். ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு ALP ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், ஒருத்தவங்க லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து ஜாதகம் ரீதியா வந்து கணிக்கிறது வழக்கம். பிறந்த நேரம், தேதி இதெல்லாம் வந்து குறிச்சு நம்ம சொல்றது வழக்கம். ஆனா ஒருத்தவங்க பிறந்த கிழமை வச்சு மட்டும் ஒருத்தவங்களோட குணாதிசயங்கள் அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க லைஃப் என்ன மாதிரியே ஆக போகுது அப்படிங்கிறத நம்மளால கணித்து சொல்ல முடியுமா?
நிச்சயமா முடியும். பஞ்சாங்கத்துல ஒன்று தானே வாரம், திதி, யோகம், கரணம், வாரம், இந்த கிழமையும் அதில் ஒன்று வந்துடும்.
ம். ம். ம்.
கிழமை மிக மிக முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம்.
ஓகே.
ஒருத்தவங்க என்ன கிழமையில பிறக்கிறாங்களோ அந்த கிழமைக்குண்டான பலனை அவன் அனுபவித்தே தீர வேண்டும் வாழ்க்கையில். அதில் தப்பவே முடியாது.
ம். ம்.
யாரா இருந்தாலும் சரி, ரூலை தான்.
ஓகே.
ஆனால் அந்த கிழமை நாதன் கெட்டு போகக்கூடாது. சார், கெட்டு போகிறதுன்னா என்ன நினச்சிக்கிறாங்க?
ம்.
8ஆம் இடத்துல இருந்தால் கெட்டு போகுது, 12ஆம் இடத்துல இருந்தால் கெட்டு போகுது, கிடையாது.
ம்.
ஜோதிடம் என்பது மேலோட்ட பார்த்தா வேற மாதிரி தெரியும், உள்ளே பார்த்தா வேற மாதிரி தெரியும்.
ம். ம்.
பலாப்பழம் மாதிரி மேலே முள்ளாக இருக்கும், முடிச்சா சொலையாக இருக்கும்.
ம்.
ஸோ அது உள்ள நிறைய சூட்சமங்கள் இருக்கிறது. இந்த சூட்சமங்கள்
ம்.
ம்.
என்ன அப்படின்னு பார்க்கும்போது மேலோட்ட ஒரு சூட்சமன் பார்க்குறது, டெப்த்தாக ஒரு சூட்சமன் இருக்குது. இப்போ மேலோட்ட சொன்னால் பொதுமக்களுக்கு புரியும், சில பேருக்கு அதுவே சில பேருக்கு புரியாத கூட போகலாம், ஜோதிடம் தெரியாத.
ம். ம். ம்.
இப்போ ஒருத்தர் வெள்ளிக்கிழமை போகிறாங்கன்னா வெள்ளிக்கிழமைனே சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கோ.
ம்.
இந்த சுக்கிரன் முதல்ல பாதகாதிபதியோடைய நட்சத்திரத்துல போய் உட்காரக்கூடாது, அவயோகி நட்சத்திரத்துல போய் உட்காரக்கூடாது, திதி சூன்யம் ஆகக்கூடாது, சுக்கிரனுக்கு உயிர் கொடுத்தவன் வக்ரமாகக்கூடாது.
ம்ஹும்.
இப்படிலாம் கணக்கு இருக்குது. இந்த மாதிரி நம்ம பேசிட்டே போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஜோதிடம் தெரியாதவர்களுக்கு குழம்பிடும்.
ம். ம்.
என்னடா சுக்கிரன் வரைக்கும் புரியும், அப்புறம் பாதகாதிபதி நட்சத்திரம், அவயோகி நட்சத்திரம், திதி சூன்யம், சுக்கிரனுக்கு உயிர் கொடுத்தவர் வக்ரம், இதெல்லாம் கொஞ்சம் சில பேருக்கு புரியலாம்.
ம்.
ஜோதிடர்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும், ஜோதிடம் ஆர்வலர்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிடும்.
ம். ம். ம்.
ஜோதிடம் இல்லாத பலதரப்பட்ட மக்கள் நம் சேனலை பார்ப்பதனால சில பேருக்கு புரியாது.
ம்.
அப்போ நம்ம வந்து மேலோட்ட பேசினா ஒரு சில பேருக்கு எல்லாருக்குமே கருத்துக்கள் போய் சேர்ந்துடும்.
ம்.
அப்போ அந்த சுக்கிரன் முதல்ல கெடக்கூடாது ஒன்று.
ம்.
அந்த சுக்கிரன் போய் எங்கே பிளேஸ் ஆகுறாரோ, எங்கே போய் உட்கார்றாரோ, அந்த சுக்கிரன் உட்கார்ந்த இடத்தை ஜாதகருக்கு லக்னத்திலிருந்து எந்த பாவத்தில் வருகிறதோ அதை ஜாதகர் அனுபவிக்கிறதுக்கு துடிப்பார்.
ம். ம்.
விருச்சக லக்னத்துல பிறகிறார், வெள்ளிக்கிழமையில பிறகிறார், சுக்கிரன் மீனத்துலனா காதலிப்பார்.
ஓகே. ம். ம்.
வேற ஏன்னா சுக்கிரன் 5ஆம் இடத்துல உச்சம், 7 12 குரியவன் வேலையை 5ஆம் இடத்துல இருந்து செஞ்சுக்கிட்டே இருப்பார்.
ஓஹோ! ம்.
இப்போ அந்த காதல் சக்சஸ் ஆகுதா இல்லையான்றதெல்லாம் 2 5 7 11 காம்பினேஷன் வச்சு நம்ம பார்க்கணும்.
ம்.
அது வேற விஷயம், அதுக்குள்ள நான் வரல.
ம். ம்.
எதை நோக்கி ஜாதகர் பயணிக்கிறார்? கிழமைநாதன் எங்க போய் உக்காஞ்சிருக்கார்,
ம்.
அந்த கிழமைநாதன் உட்காஞ்ச இடத்தை நோக்கி பயணிப்பார். இப்போ ஒருத்தர் திங்கக்கிழமை போறாரு. பொதுவாகவே திங்கக்கிழமை பிறந்தவங்க ஒரு ஆஸ்லேஷன் மைண்டு, வேகமானவங்க, டக்கு டக்குன்னு செய்கிறவங்க, சந்தேக புத்தி, சலன புத்தி இருக்கும்.
ம். ம்.
ஒரு முடிவை தெளிவாக எடுக்க மாட்டாங்க, மாற்றி மாற்றி பேசுவாங்க, வண்டி கூட சீக்கிரமாக வேகமாக ஓட்டுவாங்க. அந்த சந்திரனுக்கு உண்டான குணங்கள்லாம் அப்படியே அந்த திங்கக்கிழமை பிறந்தவனுக்கு இருக்கும்.
ம். ஓகே.
அந்த சந்திரன் போயிட்டு இப்போ துலாம் லக்னம், சந்திரன் போய் கும்பத்தில் 5ஆம் இடத்துல இருக்கு.
ம். ம்.
துலாம் லக்னம், சந்திரன் போய் 5ஆம் இடத்துல கும்பத்தில் இருக்குன்னு வைங்க. நல்லா கேட்டுக்கங்க. சந்திரன் வந்து இது எப்படி பார்க்கணும் கிழமைநாதனுடைய பலன்னா, சந்திரன் என்பது துலாம் லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி.
ம். ம்.
10ஆம் அதிபதி எங்க இருக்காரு? 5ஆம் இடத்துல இருக்காரு, கும்பத்துல.
ம்.
இவர் வேலைக்காகவே மிக பெரிய அளவில் போராடுவார். பிடிச்ச மாதிரி வேலை கிடைக்கணும், பிடிச்ச மாதிரி வேலை கிடைக்கணும், வேலைக்காக வெளியூர் போகணும், வேலைக்காக வெளிநாடு போகணும்.
ம்.
துலாம் லக்னத்தில் ஒருத்தவர் பிறந்து அவர் திங்கட்கிழமை பிறந்து அந்த திங்கட்கிழமை பிறந்தக்கூடிய சந்திரன் போய் கும்பத்தில் உட்காந்து அந்த பலன்.
ம்.
இதே துலாம் லக்னத்தில் செவ்வாய்க்கிழமை பிறந்து அது வேற பலன். அப்போ கிழமைகளுக்கு உண்டான குணங்கள், செவ்வாய்க்கிழமை பிறந்தால் ஒரு பலன், புதன்கிழமை பிறந்தால் ஒரு பலன், வியாழக்கிழமை பிறந்தால் ஒரு பலன்.
ஓகே. ம். ம். ம்.
ஆனால் இந்த கிரகங்கள், கிழமைக்குரிய கிரகங்கள் ஜாதகத்தில் எங்கே போய் பிளேஸ் ஆகுதோ அது லக்னத்துக்கு எந்த இடத்துல வருதுன்றத ஒரு விஷயம் முக்கியமாக பார்த்துக்கணும்.
ம். ம்.
ஒரு முக்கியமான விஷயம் எல்லாருமே கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னா, பொதுவாகவே ஒரு மனிதன் என்னைக்கு கோயிலுக்கு போகணும்னா அவன் பிறந்த கிழமை என்று போவது தான் சிறப்பு.
ஓஹோ!
ம்.
பிறந்த கிழமை என்று.
ம்.
ரெண்டாவது, இந்த கிழமை என்பதில் ஒரு முக்கியமான விஷயம் நல்லா புரிஞ்சுக்க. ஒரு கிழமை என்பது இன்றைய காலையில சூரியன் உதிக்குதுல்ல, மறுநாள் காலை சூரியன் உதயம் வரைக்கும் ஒரே கிழமை தான்.
ம். ம்.
நம்ம 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்னா இந்த இங்கிலீஷ் டேட்டில் மாத்துறோம்.
ம்.
ஆனால் கிழமை அப்படி மாறக்கூடாது.
ம்ஹ்ம்.
இப்போ இன்னைக்கு காலையில் 7 மணிக்கு சூரியன் உதயம்னா நாளைக்கு காலையில் 7 மணி வரைக்கும் ஒரே கிழமை தான். இந்த நள்ளிரவில் நாம் கிழமையை மாற்றிக்கொள்கிறோம், அதில் ஒரு தவறு.
ஆமா. அது வழக்கமா எல்லாரும் பண்றது தானே சார் அது?
அது டேட்டை நம்ம மாத்துறோம், ஆனால் நம்மளுடைய முன்னோர்களுடைய கணக்கே அது இல்லைன்றது தான் கணக்கு.
ம். ம்ஹ்ம்.
ஸோ உங்களுடைய அப்படி சில பேர் கன்ஃபியூஷன் ஆக வேண்டாம். உங்களுடைய பிறந்த கிழமை எதுவோ அந்த கிழமை என்று நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் சக்ஸஸ் ஆகும்.
ம்.
அந்த கிழமைநாதன் நல்லாக இருந்தால்.
ம்.
கிழமைநாதன் கெட்டு போயிட்டான்னா ரொம்ப கஷ்டங்க. கிழமைநாதன் திதி சூன்யம் அடைந்தால் ரொம்ப கஷ்டம்.
ம். ம்.
கிழமைநாதன் எங்கே போய் உட்காந்துருக்கான்னா அந்த பாவகத்தை நோக்கி ஜாதகர் பயணிக்கிறார். கிழமைநாதன் எங்கே உட்காந்துருக்காரோ அந்த ஜாதகர் அதை நோக்கி பயணிக்கிறார். அது கிடைக்கிறதா கிடைக்கிறதில்லையான்றது தசாபுத்தி நடத்தக்கூடிய வேலை.
ம்.
இந்த கிழமைநாதனுக்கு அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நாம் சொல்கிறோம்.
ஓகே. ம்ஹ்ம்.
திங்கக்கிழமை பிறந்தா அவனை அடிச்சுக்க முடியாது, அவ்வளோ வேகமாக இருப்பான்.
ம்ஹ்ம்.
செவ்வாய்க்கிழமை பிறந்தாலும் வேகமாக தான் இருப்பான். ஆனால் ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. செவ்வாய்க்கிழமை பிறந்தா எப்பவுமே வேகமாக இருப்பான்.
ஓகே.
திங்கக்கிழமை பிறந்தவன் வேகம் ஸ்லோ, வேகம் ஸ்லோ. ஏன்னா சந்திரன், புரியுதுங்களா?
ம்.
புதன்கிழமை பிறந்தா நல்ல நாலேஜ் இருப்பான். ஸோ உங்களுடைய நீங்கள் புதன்கிழமை பிறந்தீங்கன்னா புதன்கிழமையில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் சக்ஸஸ் ஆகும்.
ம்.
எப்பொழுதுமே நீங்கள் பிறந்த கிழமை என்று முடிவெட்டுவது மிகப்பெரிய தவறு ஆண்களுக்கு.
ம். ஓகே. ம்.
அது வந்து தவிர்க்கப்பட வேண்டும்.
ம்.
இந்த கிழமைநாதன் என்பவன் யாரோ அந்த கிழமைநாதனை வழிபடும் போது மிகப்பெரிய வெற்றி ஜாதகர் அடைகிறான்.
இப்போ ஒவ்வொரு கிழமை அப்பயும் ஒவ்வொரு தெய்வங்கள் இருக்காங்கன்னா, அந்த தெய்வத்த வணங்குறதுமே சிறப்பா சார்?
இல்லை, ஒருத்தர் திங்கக்கிழமை பிறந்துட்டாருன்னா அம்பாளை பிடிச்சிக்கணும்.
ம். ம்ஹ்ம்.
இப்போ விருச்சக லக்னம் திங்கக்கிழமை பிறந்துட்டாருன்னா சந்திரனே பாதகாதிபதி வந்துருவாருன்னு சில பேர் கேள்வி கேட்கலாம்.
ம். ம்.
சில பேர் ஜோதிடம் தெரிஞ்சு கேட்பாங்க, சந்திரனே பாதகாதிபதி ஆச்சு அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஆனால் அந்த சந்திரன் நல்லா இருந்தார், சுபருடைய பார்வை இருந்தாருன்னு எல்லாமே மாறிடும். ஜோதிடம் என்பது மேலோட்ட பார்த்தா வேற, கீழே பார்த்தா வேற, டெப்த்தாக பார்த்தா வேற.
ம்.
நீங்கள் என்ன கிழமை பிறந்த, செவ்வாய்க்கிழமை பிறந்தா முருகரை பிடிச்சிங்க, புதன்கிழமைனா பெருமாளை பிடிச்சிங்க, வியாழக்கிழமைனா சாய்பாபா ராகவேந்திரரை பிடிச்சிங்க, வெள்ளிக்கிழமைனா காஞ்சிபுரம் காமாட்சி மதுரை மீனாட்சி அம்பாளை பிடிச்சிங்க, சனிக்கிழமைனா ஆஞ்சநேயரை பிடிச்சிங்க, விநாயகரை பிடிச்சிங்க, ஞாயிற்றுக்கிழமைனா சிவனை பிடிச்சிங்க.
ம். ம்.
இந்த மாதிரி கிழமைநாதனை நீங்கள் பற்றி கொண்டால் நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்பதை உண்மை.
ஓகே.
கிழமைநாதன் மிகப்பெரிய அளவில் பிளே பண்ணுவார்.
ம்.
அந்த கிழமைநாதன் நிச்சயமாக பெரிய வெற்றி கொடுத்துருவார். மிகப்பெரிய அளவில் தோத்தவங்க, மிகப்பெரிய அளவில் தோற்று போனவங்க, வாழ்க்கையில் இருந்தவங்களாம் பாருங்கள், இந்த கிழமைநாதன் கெட்டு போயிருப்பார். ராகுக்கு இது ஆக்சிஸ் உள்ள கிழமைநாதன் மாட்டிப்பார்.
ம். ம்.
ராகுக்கு இதோடைய மிட் பாயிண்ட்ல கிழமைநாதன் மாட்டிக்கிச்சுன்னா டோட்டலாக அடிச்சிரும், நம்மளை டவுன் ஆக்கிடும்.
ம்ஹ்ம்.
இப்போ அந்த கிழமைநாதனை வழிபடும் போது ஒருவர் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார், அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறுகிறார், அடுத்த கட்டத்துக்கு அவர் அனைத்தையும் சக்சஸ் செய்து கொடுக்கிறது.
ம்.
யாரெல்லாம் திங்கக்கிழமை பிறந்தாங்களோ நம்ம வீடியோ பார்க்குறவங்க, அவங்க திருவேற்காட்டு தேவி கருமாரி அம்மனை வணங்க சொல்லுங்க, அவங்க லைஃபே மாறிடும்.
ம். ஓஹோ!
அது ராகுவோடைய காரதத்துவம்னு சில பேர் சொல்லலாம்.
ம். ம்.
மாறி கருமாரி பாம்பு இருக்கலாம். நான் என்ன சொல்கிறேன், திங்கக்கிழமை பிறந்தா திருவேற்காட்டு தேவி கருமாரி அம்மனை பிடிச்சிங்க. வெள்ளிக்கிழமைனா திருவெற்றியூர் வடிவுடை அம்மனை பிடிச்சிங்க.
ம்ஹ்ம்.
புரியுதுங்களா? வியாழக்கிழமைனா மயிலாப்பூர் சாய்பாபாவை பிடிச்சிங்க. சென்னையிலே சொல்கிறேன்.
ம். ம்.
சில பேர் இந்த கோயம்புத்தூர் சைடில் இருக்கிறவங்க, மதுரை சைடில் இருக்கிறவங்களாம் நிறைய வாட்டி நம்மளை, நான் சார் நீங்கள் சவுத் சைடு கோயிலில் சொல்ல மாட்டேங்க.
ம்.
நான் முக்கால்வாசி மாதத்தில் 15 நாள் சவுத் சைடு தான் இருக்கேன்.
ம்.
அதை பற்றி நம்ம அவுட்டோர் ஷூட்டே ஒரு நாளைக்கு பண்ணணும்னு ஒரு முடிவில் இருக்கேன்.
கண்டிப்பா சார்.
புதன்கிழமை பிறந்துட்டீங்க, திருநீர்மலை பெருமாள், திருமுடிவாக்கத்தில் பெருமாளை பிடிச்சிக்கோங்க.
ம்.
செவ்வாய்க்கிழமைனா திருப்போரூர் கந்தசாமியை பிடிச்சிங்க. சனிக்கிழமைனா புதுப்பாக்கம் ஆஞ்சநேயரை பிடிச்சிக்கங்க.
ம்.
ஞாயிற்றுக்கிழமைனா மாடம்பாக்கம் சிவன் கோயிலை பிடிச்சிங்க. உங்கள் வாழ்க்கையில் மயிலை கபாலீஸ்வரரை பிடிச்சிங்க.
ம்.
உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை நோக்கி பயணிக்கும்.
ம். ம்.
கிழமைநாதன் மிக அவசியம். நீங்கள் பிறந்த கிழமை எதுவோ அந்த கிழமையோடைய கலரை நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
ம். ம்ஹ்ம். நிறத்துக்கும் அந்த அளவுக்கு பவர் இருக்குதா சார்?
நிறம் மேடம், ஒருத்தனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கத்தே அவனுடைய உடையும் அவனுடைய சூஸ் பண்ணுற கலரும் தான்.
ம்ஹ்ம்.
இது எல்லாம் இப்போது கருணாநிதி மஞ்சள் கலர் துண்டை ஏன் போட்டிருந்தாரு? ஏன் சிவப்பு போடுத்தா இல்லையா? ஏன் பச்சை போடலாமே?
ம்.
ஏன் அவர் துண்டு போடணும்னு அவசியமா?
ம்.
ஏன்னா அவருக்கு நவாம்சத்தில் குரு உச்சம், அதனால அவர் வந்து மஞ்சள் கலர் துண்டு போட்டுருந்தார்.
ம்ஹ்ம். ம்.
நீங்கள் ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்கலாம், இதை விமர்சனம் செய்கிறவங்க 1000 பேர் விமர்சனம் செய்தாலும் இதுதான் உண்மை, ப்ராக்டிக்கலான உண்மை.
ம். ம்ஹ்ம்.
சரிங்களா? இதுதான் உண்மையான விஷயம்.
ம்.
ஸோ அதனால் கலர் வந்து ரொம்ப முக்கியம். ஆனால் அங்கே கிழமைநாதன் நல்லா இருந்து கிழமைநாதன் கெட்டு போகல அப்படின்னா, நீங்கள் ஒருத்தர் வியாழக்கிழமை போகிறாரு, மஞ்சள் கலர் லக்கி கலர். ஆனால் அந்த வேழன் கெட்டு போயிடக்கூடாது, திதி சுனியமாக இருக்கக்கூடாது, உயிர் கொடுத்தும் 6-8 மறைஞ்சிடக்கூடாது. அப்படி இருந்தானா இந்த மஞ்சள் அவங்களுக்கு சூப்பராக ஷூட் ஆகுமா.
ஓகே. சார், இப்ப நம்ம ஜாதக ரீதியா இல்ல கிழமை ரீதியா தான் நம்ம கலர சூஸ் பண்ணணுமா? ஒரு சிலருக்கு எனக்கு ராசியானது இந்த கலர் தான் அப்படிங்கும் பொழுது.
அவங்க எல்லாருமே ராசியான கலர் எப்படி சூஸ் பண்ணுறாங்கன்னா ராசியை வச்சு சூஸ் பண்ணிடுறாங்க.
ம். ம்ஹ்ம்.
மேஷ ராசினா இந்த கலர் அதிர்ஷ்டம், ரிஷப ராசினா இந்த கலர்.
ம். ம்.
அம்மா, ராசிக்கும் நம்ம வாழற வாழ்க்கைக்கும் ராசி என்பது உங்களுடைய மனநிலையை, மன ஓட்டத்தை குறிக்கக்கூடியது.
ம். ம்.
அதை மட்டுமே வச்சு நிறைய விஷயம் பார்க்கறதுனால தான் நீங்கள் நம்ம நிறைய பேர் தோற்று போயிடுறோம்.
ஓகே.
அது வந்து எது எடுத்தாலும் ராசி.
ம்.
நான் மிதுன ராசி எப்படி இருக்கும், நான் மேஷ ராசி எப்படி இருக்கும், ராசியை மட்டுமே வைத்து நான் பார்க்க முடியாது.
ம்.
அவன் பிறந்த கிழமை என்ன, பிறந்த நட்சத்திரம் என்ன, பிறந்த திதி என்ன, பிறந்த யோகம் என்ன, நாம யோகம் என்ன, இதெல்லாம் நம்ம பார்க்கணும்.
ம். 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 ஓகே.
புரியுங்களா?
ம்.
இவ்வளோ விஷயத்தை உள்ளடக்கியது தான் ஒரு ஜாதகம்.
ம்.
நான் பிறந்த கிழமையை வலுப்படுத்துங்கள், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை அடைவீர்கள்.
சார், இந்த கிழமை பத்தின விஷயங்கள் வந்து எங்களுக்கு நீங்க சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி ஒரு குழந்தை பகல் நேரத்துல பிறக்குது, இல்ல இரவு நேரத்துல பிறக்குது, பிரம்ம முகூர்த்த நேரத்துல பிறக்குது அப்படின்னா அதற்கான ஒரு பலன்களும் வித்தியாசமாகுமா சார்?
ரொம்ப வித்தியாசமாகும்.
ம். ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, இது பாருங்க, பகலில் பிறந்தா சூரியன் தான் அப்பா ஒரு ஜாதகருக்கு, நைட்டில் பிறந்தா சனி தான் அப்பா.
அவங்களுடைய குணாதிசயங்களும் நம்மளால சொல்லிட முடியுமா? ம்.
இதுவே தெரியுமா முதல்ல?
ம்.
இரவில் பிறக்கும் குழந்தைகளுக்கு அப்பா யாருன்னா சனி தான். இப்படி ஒரு கான்செப்ட் இருக்குது, உண்மை இது.
ஓகே. ம்ஹ்ம்.
அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், சூரியன் கெட்டு போயிடுச்சு ஆனால் அப்பா நல்லா இருப்பார், காரணம் அவருக்கு தந்தையே சனியாக மாறி இருப்பார். இப்படி நிறைய கான்செப்ட் இருக்குது ஜோதிடத்தில். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிழமைநாதனை நீங்கள் வலுப்படுத்த வேண்டும் என்று நான் சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா டைம் டிஃபரில் பிறகுது சார், இரவில் பிறகுது பகலில் பிறகுதுன்னா நிச்சயமாக ஒவ்வொரு அவங்க பிறக்கக்கூடிய நேரத்தில் இருக்கக்கூடிய ஓரை மிகப்பெரிய அளவில் வேலை செய்யும்.
ம். ம், ம். ஓகே.
ஒருத்தன் எந்த ஓரையில் பிறக்கிறானோ அதுதான் அவன் லைஃபுடைய ஸ்டார்டிங் எண்டு விதை.
ம்.
அதை தான் தூக்கி விதைக்கிறான் இறைவன் வந்து, அதை தான் தூக்கி விதைக்கிறான்.
ம், ம்.
அதுதான் அவனுடைய மைண்டு ஃபுல்லாகவே அந்த மைண்டில் போய் உட்காந்து ஃபுல்லாகவே அந்த ஓரையோடைய காரத்துவம் போய் உட்காந்துருக்கும் ஒரு ஜாதகருக்கு.
ம்.
அது பிறக்கும்போது எந்த ஓரையில் பிறந்தான், அந்த கிரகம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதுதான் சொல்கிறேன். இது வந்து ஒரு டாக்டர் கூட ஒரு 5 வருஷம் 10 வருஷம் படிச்சுட்டு வெளியே வந்துடலாம்.
ம்.
ஜோதிடம் என்பது காலத்துக்கும் படிச்சுட்டு இருக்கணும், காலத்துக்கும் ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கணும்.
ம்.
எப்படி இருந்தாலும் நம்மளுடைய ஃபேன்ஸ், நம்மளுடைய வாடிக்கையாளர்கள் எல்லாருமே மிகப்பெரிய வெற்றி அடையணுன்ட்டு தான் ஒரு சில விஷயங்கள் நம்ம கொடுத்துட்டு வரோம்.
ம். ம்.
என்னதான் நம்ம ஓரை, ஜாதகம், ஜோதிடம், வாஸ்து பார்த்தாலும் நிச்சயமாக ஒரு மனிதனுடைய எண்ணமும் செயலும் சரியாக இருந்தால் அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் ஒரு காலகட்டத்தில் இறைவன் கை கொடுத்து தூக்கிடுவார்.
ம், ம்.
இறைவன் நிச்சயமாக தூக்கிடுவார். ஸோ நம்மளுடைய செயல் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுடைய செயல் எதையை அடிப்படையாக கொண்டு இருக்கிறதுனா நம்மளுடைய எண்ணத்தை அடிப்படையாக கொண்டிருக்கு. எண்ணம் எங்கேருந்து உருவாகுதுன்னா அதுதான் இந்த ஜாதகமும் வாஸ்துவும் சொல்லுது. ஒரு மனிதனுடைய எண்ணத்தை வைத்து தான் அனைத்துமே ஜென்ரேட் ஆகுதுன்றது தான் உண்மையான விஷயம்.
ம். Okay sir. Okay sir. நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். உங்களுடைய நேரத்துக்கு நன்றி.
நன்றி.
மேலும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது பவித்ரா முருகேசன்.